அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
எப்படி சுகமாக இருக்கீங்களா?
இருக்கோம்.
என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு இதுவரை காலங்கள்லையும் இருக்கிறதுக்கான வீடு வசதியே இல்லை.
இல்லை.
இப்போ இவ்வளோ பெரிய பெருமதியான வீடை வந்து கட்டி தரத்துக்கு கனடா நாட்டிலேருந்து அவங்களே நேரடியாக வந்திருக்கின்றாங்க. உங்களோட மனநிலை என்னம்மா, எப்படி இருக்கு? அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கடவுளே வந்தாப்புல.
ம். சரி, அழாதீங்க, பிரச்சனை இல்லை. ஒரு நல்ல ஒரு காரியம் நடக்க போது சந்தோஷம் படணும். இப்போ உங்களோட கணவர் வந்து என்னக்கா செய்கிறாங்க வேலை?
கடலுக்கு போகிற.
கடலுக்கு போகிறது. ம்.
கடலுக்கு போகிறவர்.
ம்.
கல்யாணம் முடிச்ச 8 வருஷம்.
ஆ.
8 வருஷம் கூடி மாமியாரை விட்டதை நான் இருக்கேன்.
ஆ.
எந்த விதமான ஒரு பொருளாதார ரீதியான ஒரு இதுவும் இல்லை.
ஆ.
மாமியும் கஷ்டப்பட்டு தான் எங்களை பார்க்காவும்.
ஆ.
அப்போ இப்படியெல்லாம் இப்படி கனடாவில இருந்து வீடு கொடுக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டு நானும் நிறைய இடத்த திரிஞ்சேன்.
ம். ஆ.
திரிஞ்சாப்பெல்லாம் இப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ கேள்விப்பட்டோன்னே எனக்கு உண்மையிலேனா கடவுள் தந்த மாதிரி தான் எனக்கு நல்லா கஷ்டப்பட்டிருக்கேன் நான்.
ம்.
எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று இருக்கு.
ஆ. சரியா, அழாதீங்க அழாதீங்க, பிரச்சனை இல்லை. இப்போ எத்தனை வருடங்கள் அக்கா நீங்கள் திருமணம் முடிச்சு?
8 வருஷம்.
8 வருஷம் ஆகுதா?
ஓ, 8 வருஷம் கூடி மாமியார்கள் தான் என்ன பார்த்தாங்க. பெத்த புள்ள மாதிரி நானும் கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்தேன். நான் வந்து அம்மாவுக்கு மேல் மிச்சம் பார்த்தா மாமி என்ன பார்க்க
ஆ. ஆ, அப்படி. ம். ம், சரி அக்கா, ஓகே, அழாதீங்க, வாங்க நம்ம கல் வைப்போமே. என்ன சொன்னால் அக்காவோட வந்து நாங்கள் நிறைய பேச விரும்பல, அழுது கொண்டே இருக்காங்க. சரி, நாங்கள் அந்த போயிட்டு சீலன் அண்ணாவோட பேசிக்கொள்வோம். வேறு ஃபுல்லாக வந்து பயிர் அந்த பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது வந்து கத்தரி, அடுத்தது இந்த கொச்சி, அது நிறைய பயிர்கள்லாம் வந்து இருக்குது. ஆ.
சரி முன்ன அப்படி நீங்க அடுத்த நாளைக்கு நாம செய்யற சரியா?
ஆ ஆ ஓ சரி.
நாளைக்கு
ஓ சரி, அப்படி
ஆறு ஆறு வைக்கிறது.
வைங்க வைங்க வாங்க.
சப்பத்தை கலட்டிட்டு உள்ளுக்க போயிட்டு
நான் தானே
கமா நீங்க
நான் பின்ன பின்ன சப்போர்ட்டுக்கு நிற்கிறேன். நீங்க வைங்க.
நீங்க இறங்கி வைப்பீங்களா?
யாரு?
நீங்க இறங்கி
அவரை விட நான் நல்ல உஷார். வையுங்க, உங்களை சப்போர்ட்டுக்கு நான் நிற்கிறேன்.
போட்டோ எடுக்குதானே.
வைங்க வைங்க.
ஆ.
சரி, வை மணி வை மணி.
சிமெண்ட் கொண்டு வைக்கணுமே.
சீமந்த் சீமந்த் அண்ணனே
சீமெந்து வைக்கிறாயா?
அதுல கல்லை வச்சு போட்டு வச்சு வச்சு வைங்க.
கீழே
ம்.
கொண்டா. நான்
டைம் பிள்ளையா போகுது. பிள்ளையா டைம் போகுது.
இதையும் கொண்டு கல்லை வச்சுருங்க.
ஒன்று பத்து நல்ல டே.
மூன்று கல்லை வச்சிருங்க.
ஆ
இது ஒன்று அங்கால சைடுக்கு வைங்க.
கனடா டைம்
ஓ, நீங்க வைங்க, அது பிரச்சனை
நானா வைக்கிறேன்.
ஆமாம்
நீங்க வைங்க.
இல்ல இல்ல,
இன்னொரு ஆள் வைங்க, இன்னொரு ஆள் வைங்க.
அதான் நல்ல டைம்.
அக்காஜி அக்காஜி வைங்க.
தம்பி தம்பி இறங்கி உள்ளுக்கு அந்த சைடில் அந்த சைடு
இந்த பார்,
கவனம் கவனம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் பரவாயில்ல பரவாயில்ல.
நீங்க சொன்னீங்களே உஷாரண்டு.
உஷாருன்னு சொன்ன.
அந்த உஷார் தான் இவ்வளவு வேலை.
இல்ல அப்படியே இருக்கு.
இல்ல உள்ள இறங்கி வைக்கிறது இல்ல, மேல இருந்து வைக்கலாம்.
தூக்கி போடுற மாதிரி இருக்கு.
இல்ல திடீர்னு என்னை இழுத்து விட்டாரு.
மெல்ல மெல்ல
அந்த அப்புறம் என்ன காமிச்ச அந்த மாதிரி
சரி ஒரு ஓரத்துல ஓ கரண்டியை கொண்டு கரண்டி எடுத்து வைங்க.
எங்க இதுல வைக்கவா?
அப்படியே வைங்க, இதை வைங்க.
வீட்டுக்கார அக்கா வாங்க.
வீட்டுக்காரர் வாங்கல.
அங்கே உள்ளுக்கு மெல்ல மெல்ல இறங்குங்க.
ஆள இருக்கா?
ஆ சரி, அது
சிமெண்ட்
அணைச்சி வைங்க, அணைச்சி வைங்க.
அந்த பள்ளத்துக்கு
நீங்க வைங்களேன்.
இல்லை போதும் போதும்.
நீங்க அடுத்து வைங்க.
என்ன தானே வைக்கிறேன், நீங்க கொஞ்சம் வைங்க.
சரி ஓகே ஓகே சரி. அது என்ன என்ன கேட்டுக்கொள்வோம். முருகா தாயே வடபத்திரகாளி தாயே.
சிமெண்ட் முருகா. அடுத்து நாம சொல்றேன்.
ஓ
சரி
இறங்கி அப்புறம் கீழே நின்று வச்சு
நீங்க கொண்டு வச்சு விடுங்க. வச்சு போட்டு எல்லா சிமெண்ட் அதுக்குள்ள கொட்டி விடுங்க.
பாட்டு படிச்சா போச்சா?
இல்ல அவசரம் இல்லை.
ரைட்.
நீங்க அது முடிய
ஓகே ரைட்.
இது எல்லா சிமெண்ட் கொட்டி விடுங்க.
எல்லாம் வச்சிருப்பாங்க.
புல் போடு.
விளங்கிதா? காலையிலே
காரு சைடு தான்.
காலையிலே ஊத்திட்டு நிக்கிறாரு
அதானே இப்ப ஏதோ ஆண்டவனுக்கு ஏதோ அவனுக்கு ஊத்தோணுமெண்டாரு.
அப்ப அவர்
அவர்
அவருக்கே ஊத்துறதுக்கு ரெடி அவர்.
ஆண்டவன் உலகத்தில் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அந்த உலகில் அனைவரும் நமது கண்ணதானி எனக்கு ஏசிலி ஏசி பட்டு போ.
நான் ஏன் நேச்சரா? எனக்கு என்னன்னா கன வேற ஞாபகம் இல்லை. அதான்
ஆண்டியே தெரியும்.
அவரு உரிமையா சொல்றாரு, எனக்கு மறந்துட்டு. இப்ப நான் 34 வருஷம் போய்
14 16 வயதுல போனேன்.
இவர்
ரைட்டா?
அப்புறம்
இவருக்கு எத்தனை வயது?
எனக்கு 16க்கு, அவருக்கு 10.
எனக்கு 43.
அப்ப இவர் உங்களோட இளமையா?
அவரு
அட கடவுளே.
82.
அப்ப உங்களோட பிள்ளை இதெல்லாம்.
சரி, ஓகே. நல்லபடியாக உண்மையிலே இந்த அடிக்கல் நாட்டுற விழா வந்து முடிச்சிட்டோம். அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அடுத்தது இங்கே உள்ள வந்து இந்த பயிர்க்காலைக்குள்ளே நுழையும் போதே முதலாவது அங்கிள் சொன்ன விஷயம், இந்த பயிரெல்லாம் வந்து அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் வீடு கட்டுமான பணிகளை வந்து நடத்தணும் அப்படின்ட்டு. இப்போ வரும்போதே பார்த்த உடனே சொல்லிட்டார். அப்படி ஒரு நல்லுள்ளம் கொண்ட அங்கிள். என்னென்ன சொன்ன அந்த சொல்கிறதுக்கான காரணம், இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ அந்த நேரடியாக வந்து நின்று அந்தந்த வேலைகளை செய்யும்போது நேரடியாக கிடைக்கிற அனுபவத்தை வச்சு நாங்கள் எங்களால் முடிஞ்சதை அந்த வார்த்தைகளால் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். உண்மையிலே அடுத்தது சீலன் நின்று ஒன்று இருக்கா? சீலன் நான் ஒன்றுமே பேசல. என்ன சீலன் நான் வந்ததுலேருந்து அப்படி பேச அமைதியாக நின்று இருக்கீங்க?
ரைட். நாங்கள் இன்றைய நாளில் இன்னும் ஒரு பாரிய நல்ல ஒரு விடயத்தை நாங்கள் செய்திருக்கின்றோம். அதுவும் இந்த வீடை நிர்மாணித்து கொடுக்க போகின்ற கண்ணண்ணா தம்பதியினர்.